ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பீட்ரூட் சட்னி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பீட்ரூட் வந்து தோல் சீவி இந்த மாதிரி வந்து நான் கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அது இருக்கட்டும். அடுத்து வந்து வர கொத்தமல்லி, கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு உளுந்து பருப்பு, பூண்டு, வரமிளகா எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. போட்டால் நல்லாயிருக்கும் தேங்காய் போட்டால். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து எண்ணெயில் நல்லா வறுத்துக்கோங்க. என்னடா இவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்குன்னு நினைக்காதீங்க. அது வந்து வறுத்ததுக்கப்புறமா பீட்ரூட் போட்டோம்னா அது தண்ணி விடும்ல, அது கூட அரைக்கும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு தான். நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதை வந்து நல்லா வறுத்துட்டு இப்போ அதை வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பீட்ரூட்டை போட்டுருங்க. பீட்ரூட்டை ஃப்ரை பண்ணிடாதீங்க, அது தண்ணி, எண்ணெய் நினச்சிக்காதீங்க. நான் வந்து அதில் இருந்து கொஞ்சம் எண்ணெய் எடுத்துட்டேன். இப்போ வந்து பீட்ரூட்டையும் நல்லா வந்து இந்த ஒரு ஃப்ளேவர் வரும்ல, பீட்ரூட் ஃப்ளேவரு, அது லைட்டாக போகிற வரைக்கும் நல்லா வந்து வணக்கிக்கோங்க. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வணக்கி வச்சுருக்கோம்ல அது பீட்ரூட்டு, தேங்காய், இது எல்லாத்தையும் வந்து நல்லா ஆற விடுங்க. பார்த்தீங்களா, இதை வந்து எவ்வளோ தண்ணி வந்துருக்கு பார்த்தீங்களா. அதிலேருந்து தேங்காயும் அது கூட போட்டுக்கோங்க.
இப்போ இது வந்து நல்லா வந்து ஆறட்டும். பீட்ரூட் வந்து குழந்தைங்க அப்படியே கொடுத்தீங்கன்னா வணக்கி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி சட்னி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதை மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ வந்து இதை நம்ம அரைச்சிக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அப்படியே சாப்பாட்டில் போட்டு நம்ம சாப்பிட்லாம். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.